நமது அன்பான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். நம்ம நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படிங்கும்போது அப்போ நாம் சொல்லியிருந்தோம், இதில் வந்து எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நம்மளோட நேயர்களுக்கு அந்தந்த ராசிக்கு கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போது இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி, அந்த எளிமையான பரிகாரங்களும் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஜோதிடர்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்கன்றது அடியனுக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் ராசிக்கு 11ஆம் ராசியான கும்பராசியிலிருந்து 29/3/2025 ஆண்டு நம்ம வந்து குரோதி ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமாவாசை அன்று வந்து இரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பராசி மூலத்திரிகோணஸ்தானமான அவரோட இதில் வந்து கும்பராசியிலிருந்து இப்போ வந்து குருவோட வீடான நம்மளுடைய மீன ராசிக்கு பயிற்சியாரார். அப்போது இந்த அடிப்படையிலையும் காலபுருஷ தத்துவத்தின் that is முதல் ராசியிலிருந்து மேஷ ராசியிலிருந்து 12 ராசிகள், 12ஆம் ராசி மீன ராசி வரை இந்த பார்வை பலமும் வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அப்போ இதை நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கணும்னா, இந்த கோல்சார பலனை ராசி அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கோல்சார பலன்லாம் சில பேர் வந்து லக்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கிடையாது. ஏன்னா சந்திரன் அடிப்படையில் பண்ணக்கூடியது தான் ராசின்னு சொல்லப்படுது. அப்போ ராசி அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் வந்து எந்த அளவு நமக்கு பிரத்யேகமாக இருக்குமோ அதுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களையும் பயன்படுத்திக்கலாம். பட் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இப்போ இது எல்லாமே கோல்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம அவரவர் சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்கார், அவர் கொடுக்குற இடத்துல இருக்காரா, அதே மாதிரி நல்ல தசாநாதன் நடக்குதா, இல்லைன்னா தீய தசாநாதன் நடக்குதா, இதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நீங்கள் எங்ககிட்டையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முறையாக கட்டணம் செலுத்தி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. முதல்ல இது இந்த கான்செப்ட் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ மீன வீட்டிலேருந்து ஜென்ரலாகவே இந்த பயிற்சியில் எந்தெந்த வீடுகளை சனி பகவான் வந்து பார்க்க போகிறாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை என்ன, 3ஆம் பார்வை, அதே மாதிரி 7ஆம் பார்வை, அதே போல் 10ஆம் பார்வை. அப்போ சனி பகவான் வந்து 3ஆம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், ரிஷப வீட்டை போய் பார்க்க போகிறார். அடுத்தது வந்து 7ஆம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், கன்னி வீட்டை போய் பார்க்க போகிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் 2ஆம் வீடான ரிஷப வீட்டையும் காலபுருஷ தத்துவத்தின் 6ஆம் வீடான that is like கன்னி வீட்டையும் 7ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் ராசியான நம்மளுடைய தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போது இதை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பரிகாரங்களையும் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத இந்த நேரத்தில் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பர்களே. தொடர்ந்து நம்ம மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா இதுக்கும் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் ராசிக்கான பொது பலன்களையும் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அவங்க வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை பின் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அது ஒவ்வொரு வீடியோலையும் இப்போ மேஷராசிக்கான தாந்திரிக பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மேஷராசிக்கான பலன்கள் பொது பலன்கள் நம்ம செஞ்ச வீடியோவும் கீழே இருக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிறத போய் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ள பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நமது Sree Tantric Astrology யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து காலபுருஷ தத்துவத்தின் 2ஆம் ராசியான நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கான நம்மளுடைய எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களையும் சொல்கிறோம்னு நம்ம சண்டே லைவில் சொன்னதுனால உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சொல்கிறோம். இது கோல்சார ரீதியான நம்ம பரிகாரங்கள் சொல்கிறோம். இதோடு சேர்த்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை நீங்கள் எங்ககிட்ட வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய that is like birth சார்ட்டையும் பார்த்துக்கணும்னு நினச்சா அதுக்கு முறையான கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சால் திருச்சி சென்னையிலையும் நேரடியாக வந்து சந்திக்கலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் நீங்கள் செஞ்சுக்கும் போது நிறைய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். அதே மாதிரி இப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன ஆகுது? அப்போ காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் ராசிக்கு 11ஆம் ராசியிலிருந்து கும்ப ராசியிலிருந்து நம்ம சனி பகவான் 29/3/2025 மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ நம்ம பயிற்சியாகக்கூடிய காலங்களில் 3, 7, 10 பார்வையாக நம்ம பார்வை உண்டு. அப்போ ஸ்தான பலத்தை வைத்து எடுத்தோம்னா அவர் எந்த வீட்டுக்கு வரார்? உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு வரார். அப்போது இந்த 11ஆம் வீட்டு அடிப்படையிலையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் 3ஆம் பார்வையை எங்கே பார்க்குறார்? உங்களுடைய சொந்த வீட்டை பார்க்குறார், ரிஷப வீட்டை பார்க்குறார். அதுக்கப்புறம் எங்கே பார்க்குறார் அப்படின்னா அவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் வீடான கன்னி வீட்டையும் பார்க்குறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய that is சனி பகவான் வந்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் வீடான தனுசு வீட்டையும் பார்க்குறார். இந்த அடிப்படையில் தான் இப்போ நம்ம வந்து உங்களுக்கான எளிமையான பரிகாரங்களும் அதே போல் ஸ்தான பலத்தை வைத்தும் பார்வை பலத்தை வைத்தும் தாந்திரிக ரீதியாகவும் எளிமையான பரிகாரங்களும் உங்களுக்கு வகுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணி நான் உங்களுக்கு தரேன். சரிங்களா? அப்படி அந்த அடிப்படையில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் எல்லாருமே பேசிக்காக செய்ய வேண்டியது என்னென்னா, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இரவு நேரங்களில் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு மஞ்சள் கலர் துணியை எடுத்து அதில் வந்து கருப்பு எள்ளு வச்சு உங்கள் தலைமாட்டில் வச்சு, இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுநாள் காலையில் ஓடக்கூடிய நீராக இருந்தாலும் சரி நிற்கக்கூடிய நீராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அழுக்கு தண்ணியில் போடாதீங்க. இதை நீங்கள் போட்டுறது வந்து காலையில் நேரத்தில் போட்டுறது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது எல்லா ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த காலங்களில் நான் சொல்லக்கூடிய புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலங்களில் இந்த டயத்தில் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எள்ளுருண்டை செய்து அதில் வந்து நீங்கள் வெள்ளைப்பாகு போடாமல் கருப்பட்டி பாகு போட்டு அதில் நீங்கள் வந்து எள்ளுருண்டை செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை கொடுக்கறதும் வந்து ஒரு நல்ல ஒரு தாந்திரிக பரிகாரமாக இருந்துருக்கும். இது மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களும் தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் சில சூக்ஷமங்கள் இருக்கிறதுனால தான் இது 12 ராசிக்கும் சொல்கிறோம். சரிங்களா? வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களோட மென்டர்னா உங்களோட குரு, இல்லைன்னா நீங்கள் நம்பக்கூடிய அஸ்ட்ராலஜர், நீங்கள் மதிக்கக்கூடிய ஒரு குரு, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா வெண்ணிறத்தில், அதாவது பட்டு துணினா தயவு செஞ்சு அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் உங்கள் குருவுக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல விஷயமா செய்யுங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயங்கள், அது உங்களோட டீச்சராக இருக்கலாம், உங்களுடைய மென்டராக இருக்கலாம், உங்களோட கைடாக இருக்கலாம். ஸோ எது பண்ணாலுமே அந்த ஒரிஜினலான திங்ஸ் வாங்கி கொடுங்க. இப்போ பட்டு வேஷ்டி, ஒரு ஆணாக இருந்தாருன்னா பட்டு வேஷ்டி வாங்கி கொடுங்க. அது வெண்ணிறமாக இருக்கட்டும். வெண்ணிற பட்டு வேஷ்டி வாங்கும்போது அதை துண்டை மட்டும் போய் ஒரு சாதாரண காட்டன் துண்டு வாங்கி கொடுக்கக்கூடாது, அதையும் பட்டு துண்டு வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் செய்யக்கூடிய காலங்களில் வெள்ளிக்கிழமை செய்கிறது வந்து விசேஷமாக இருக்கும். அவங்க ஒரு வேளை பெண்ணாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்தில் புடவை எடுத்து கொடுக்கலாம், பச்சை நிறத்தில் புடவை எடுத்து கொடுக்கலாம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் அவங்க உங்கள் குருவாக இருக்காங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துடும். சரிங்களா? இதோட சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, புதன்கிழமைகளில் 5 வயசுலேருந்து 9 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய, that is like அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, வந்து பென்சில் பாக்ஸ், பச்சை கலரில் இருக்கக்கூடிய பென்சில் பாக்ஸ், அதே மாதிரி பச்சை கலரில் இருக்கக்கூடிய பென்சில், அதே மாதிரி பச்சை கலர் பேனா, இந்த மாதிரி விஷயங்கள், பச்சை கலரில் புத்தாடைகள், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுக்கு ஒரு நிறைய நன்மையை கொடுக்கும். சரிங்களா? அது எந்த வகையில் கொடுக்கும் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்கள் பித்ருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக தடைகள் இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அப்போ இதை நீங்கள் செய்யும் போதும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா, இது இல்லாமல் வியாழக்கிழமைகளில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு அவ்வளோ உணவுகள் நீங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கறதும் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கொடுக்கும். குறிப்பாக வியாழக்கிழமையில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவுகள் கொடுக்கறதும், வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுக்கறதும், இல்லை நல்ல வசதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நாளை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாளை சூஸ் பண்ணிவிட்டு வார வாரம் கொடுக்க முடிஞ்சாலும் கொடுங்க. நீங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தானமும் தர்மமும் கண்டிப்பாக அடுத்த நிலை முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே மாற்றுத்திறனாளிகளுக்கு யாரெல்லாம் உதவிகள் நிறைய செய்கிறாங்களோ அவர் பிரீதிங்கிறது வந்து ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு கடவுள் வசதி கொடுத்துருந்தாருன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்வதும் வந்து மிகப்பெரிய பரிகாரம். நீங்கள் யாகங்கள் பண்ணுறதும் ஹோமங்கள் பண்ணுறதும் அதெல்லாம் வந்து வலியவர்கள்னால் நிறைய வசதிகள் இருக்கவங்க செய்கிறது. இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்கள்லாம் யார் வேணால் செய்யலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது இதுக்கெல்லாம் ஒரு பெரிய செலவெல்லாம் ஆகாது. சரியா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் உணவு வாங்கி கொடுக்கலாம். ஒரு 10 ரூபாய்க்கு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம். வெறும்னா சாப்பாடு வாங்கி கொடுக்காம அதோட நீர் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய செய்ய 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 செய்யவே நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகிறதுங்கிறத மறந்துட வேண்டாம். இதோடு சேர்த்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் எங்கள்கிட்ட பார்த்துக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் முறையாக கட்டணம் செலுத்தி நீங்கள் எங்களை வந்து சென்னை திருச்சியில் ஆஃபீஸருக்கு வந்து சந்திக்கலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம ரிஷபராசிக்கான பொது பலனும் இந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பின் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் போய் பாருங்கள், ரிஷபராசிக்கான பலன்கள் அதில் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவையும் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு இது இருந்தது, டவுட்ஸ் இருந்தது, அது ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நானே உங்களுக்கு அதுக்கான பதில் தரேன். இல்லைன்னா எங்கள் ஸ்டாஃப் மூலமாக உங்களுக்கு அதுக்கான பதில் நான் டெஃபினட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன் நண்பர்களே. அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து கோல்சார ரீதியான பரிகாரங்கள்ங்க. அப்போ இதோடு சேர்த்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்குள்ள பரிகாரங்களையும் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கும் போது, இப்போ ஏன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான டைம் இருக்கீங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு. அப்போ சனி பகவானால் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு இருக்குது. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். அதனால் என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை எங்கள்கிட்ட முறையாக கட்டணம் செலுத்தி சந்திக்கணும்னாலும் தாராளமாக வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன் ரிஷபராசி அன்பர்களே.